அஜித் சார் இப்ப Vidaamuyarchi and good bad ugly ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்காரு, மாறி மாறி நடிச்சிட்டு இருக்காரு. இப்பதான் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சது, Vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த ஷெடியூல் வந்துட்டு ஒரு பாட்டும் சின்ன ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பேச்சு ஒர்க் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த படம் வந்து A K sixty four Ajith sir வந்து சிறுத்தை சிவா கூட பண்ண போறாரு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அந்த காம்போ வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காம்போவா வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து ரெண்டு மூணு நாளா பரவிட்டு இருக்கு. ஸோ வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு கூட்டணியா இருக்கு. அதே மாதிரி அஜித் சாரோட அடுத்த படத்துல மறுபடியும் trisha வந்து ஹீரோயினா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த படம் அப்படின்றதையும் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது seven star cinemas. First Trisha மேட்டருக்கு வருவோம். Trisha மேட்டர்னா அடுத்து அஜித் சார் கூட எந்த படம் நடிக்க போறாரு அப்படின்ற மேட்டருக்கு வருவோம். ஏன்னா வந்து இப்ப Vidaamuyarchi படத்துல அவங்க ஹீரோயின் நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அஜித் சார் வந்து குட் பேட் அக்லி படம் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா? சோ இந்த படத்துக்கு வந்து ஹீரோயினா ஸ்ரீலீலா வந்து உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பட் அது வந்து அபிஷியல் தகவல் வந்து கிடையாது. இன்னும் வந்து படக்குழு சைடு இருந்து எந்த ஒரு தகவலும் அவங்க அபிஷியலா சொல்லலை, யார் யார் இந்த படத்துல நடிக்கிறாங்க அப்படின்றத. இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா நட்டி அண்ட் சுனில் தெலுங்கு ஆக்டர் இருக்கார் இல்லையா? ஸோ ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் வந்து ரெண்டு பேருக்குமான மூணு பேருக்குமான ஃபைட் சீன்ஸ்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த படத்துல இது இல்லாம ஸ்ரீலீலா இல்லாம இன்னொரு போர்ஷன் வந்து இருக்கு. அதுக்கு வந்து ஹீரோயின் வந்து தேடிட்டு இருக்காங்க. மீனா அண்ட் சிம்ரன் ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. மீனா உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்ப எதுவுமே வந்துட்டு அபிஷியல் தகவல் கிடையாது. இப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல மறுபடியும் குட் பேட் அக்லி படத்துல trisha வந்து ஹீரோயினா பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேக்சிமம் படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா பீக்ல இருக்காங்க இப்ப. அதே மாதிரி அஜித் சார் கூட படம் பண்ணிட்டு இருக்காங்க. அவரே ரெஃபர் பண்ணதா சொல்லப்படுது. ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலும் மீனா சிம்ரன் அப்படின்னு போறதுக்கு ஒரு ஒரு ஓல்டர் கேரக்டர் இருக்கு. அதுக்கு தான் மீனா அண்ட் சிம்ரன் வந்து பேசிட்டு இருக்குதா சொன்னாங்க. ஸோ அந்த கேரக்டருக்கு Trishaவே நடிச்சால் கரெக்டா இருக்குன்னு கூட நினைச்சிருக்கலாம். ஒருவேளை trisha நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறம் அஜித் சார் வந்து ஒரு சின்ன கேப் விட்டு ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் இருக்கு. அதை முடிச்சுட்டு அடுத்த அறுபத்தி நாலாவது படமும் அறுபத்தி ஐந்தாவது படமும் தொடர்ந்து பண்ண போறாரு. ஒரு படம் சிறுத்தை சிவாவும் இன்னொரு படம் நீல் படமா இருக்கும் அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். இந்த சிறுத்தை சிவா படத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்போ பேசின ஒரு விஷயம். சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ல நம்ம சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல அஜித் சார் வந்து ஒரு ரூரல் படம் வந்து ஒரு படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இந்த படத்தை வந்து ஸ்டுடியோ கிரீன் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. சிறுத்தை சிவா வந்து பேசியிருக்காரு, அஜித் சார்ட்டுமே கேட்டிருக்காரு, அதுக்கான பேச்சுவார்த்தை நடக்குது, ஒருவேளை இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் நடக்கலாம், இல்ல சன் பிக்சர்ஸ் கூடயே போகலாம். ஏன்னா சன் பிக்சர்ஸ் கூட அஜித் சார் படம் பண்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். சரி ஓகே, இப்ப வந்து நிறைய கார்பரேட் நிறுவனங்கள்லாம் கொடுக்குறாரு, பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து படம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை சன் பிக்சர்ஸ் கூட படம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளும் பேசியிருந்தோம். ஆனா அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பாரு. ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி, டேரக்டரா இருந்தாலும் சரி, அவருக்கு ஒத்து வராங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வந்துட்டு சன் பிக்சர்ஸ் சைடு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொமோஷனுக்கு வந்துதான் ஆகணுன்ற மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சம்பளம் இவ்வளவுதான் தருவோம் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அஜித் சார் ஒரு சம்பளம் எதிர்பார்ப்பாரு, ப்ரொமோஷனுக்கு வர மாட்டாரு, நிறைய வந்து இந்த கட்டுப்பாடுகள்லாம் கொடுத்து அவருக்கு செட் ஆகாது. அவரோட கம்ஃபர்ட் ஜோன் தான் பார்ப்பாரு. ஸோ அப்படி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்தால் தான் பண்ணுவார். அப்படிதான் போனி கபூருக்கா இருக்கட்டும், இவங்க இப்ப மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பண்றதா இருக்கட்டும், lyca வுக்கு பண்றதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பேசி தான் பண்ணுவாங்க. அவங்க அந்த படத்துல பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்துக்கு சொல்றேன், சம்பளமா வந்துட்டு ஒரு நூத்தி அறுபத்தி ஐந்து கோடி, நூத்தி அறுபத்தஞ்சு நூத்தி அறுபத்தெட்டு பேசியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதை தாண்டி ஒரு சம்பளம் கொடுத்தாதான் கண்டிப்பா வந்து சன் பிக்சர்ஸ் படத்துலயா இருக்கட்டும், அடுத்து எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்தாலும் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் வந்து ஸ்டுடியோ கிரீன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா தங்கலான் இப்ப கங்குவா ரெண்டு மிகப்பெரிய ஒரு படங்கள் வந்து பண்ணாங்க. தங்கலான் சொல்லிக்கிற அளவுக்கு போகல, ஆனா பெரிய பட்ஜெட்ல பண்ணாங்க. விக்ரம்கே வந்துட்டு அவ்வளவு பெரிய பட்ஜெட் போடுறாங்க, சூர்யாவுக்கே வந்துட்டு அவ்வளவு பெரிய பட்ஜெட் போட்டு ரெண்டு படமா எடுக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சூர்யா அவங்களோட கம்பெனி ரொம்ப பழக்கம் சொந்தம் அந்த மாதிரி இருக்கு. பட் அதை தாண்டி இவங்க பண்ணுவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு கங்குவா படம் எப்படி போகுதுன்ற பொறுத்து தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. இன்னும் அஜித் சார் படம் அப்படிங்கும்போது இனிமேல் பார்க்கும்போது குறைஞ்சது இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு கோடி பட்ஜெட் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு பணம் போட முடியும் அவங்களால. ஆனா அதுக்கு வந்து ஆல்ரெடி தங்கலான் படம் மிகப்பெரிய ஒரு தோல்வின்னு சொல்ல முடியாது. ஆனா பெரிய வசூல் கிடையாது, ஒரு அளவுக்கு தான் போச்சு அந்த படம். என்ன கேட்டால் வசூல் ரீதியா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி தான் அந்த படம். ஆனா கங்குவா படம் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, மிகப்பெரிய கலெக்ஷன் வந்தா அது ஈஸியா வந்து பண்ணிடுவாங்க. இன்னொன்று அஜித் சார் கால் ஷீட் கிடைக்குதுன்னா யாரும் விடலாம் மாட்டாங்க. இதுக்கு அஜித் சார் ஃபர்ஸ்ட் ஒத்துக்கணும். சிறுத்தை சிவா வந்து இங்க நம்மள நல்லா பாண்டிங்ல இருக்காரு, அடுத்தடுத்து படங்கள் பண்றாரு, ரெண்டு பாகமா பண்றாரு. ஸோ அதனால இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஜித் சாரோட அறுபத்தி நாலாவது படம் சன் பிக்சர்ஸ் சிறுத்தை சிவா அஜித் இவங்க வர்றாங்களா, இல்ல ஸ்டுடியோ கிரீன் சிறுத்தை சிவா அஜித் சார் இவங்க வர்றாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு எந்த காம்போவா இருந்தா பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.